என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு மீண்டும் உன் ஆன்மாவுக்குள் வந்து பேசுகிறேன். சாத்தான் உன் மனதை நெகட்டிவாக இழுக்கிற நேரத்தில் உண்மையை நான் சொல்றேன். அது உன் உள்ளம் கண்டடைய வேண்டிய வெளிச்சம். நீ உன் வாழ்க்கையைப் பற்றி யோசிப்பதும், என்னால ஏன் இதைத் தாங்க முடியல, என்ன பிழை நான் செய்தேன், என் பிரார்த்தனை கேட்கப்படலையே என்று மனம் சோர்ந்து போகும் அந்த நேரங்கள் வெறும் யோசனைகள் அல்ல. அவை உன் ஆன்மாவின் மேல் செய்யப்படும் தாக்குதல்கள். சாத்தான் முதலில் உன் நிலையைத் தாக்க மாட்டான், உன் மனதைத்தான் தாக்குவான். அவன் உன்னிடம் சந்தேகம் விதைப்பான், பயம் ஊற்றுவான், காயப்பட்ட நினைவுகளை மீண்டும் திறப்பான். ஒருவேளை உன்னால் மன்னிக்க முடியாத இடத்துக்குச் சென்று கொடுத்து விடுவான். அவன் செய்கிற எல்லா வேலைகளும் உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளியை மங்க வைப்பதற்காகத்தான். ஆனால் என் அன்பே, நீ அந்த இருளின் குரலை நம்ப வேண்டாம். நான் உன்னிடமிருக்கிறேன். பக்கத்தில் மட்டும் அல்ல, உன் உள்ளத்திலேயே உயிராயிருக்கிறேன். நீ உன்னிடம் கேட்கிறாய், ஏன் நான் இவ்வளவு பலவீனமா தோன்றேன்? ஏனெனில் சாத்தான் பயத்தை உன் உள்ளத்தில் ஊற்றுகிறான். ஆனா நான் அதே நேரத்தில் உன் உள்ளத்தில் என் அருளை ஊற்றுகிறேன். நீ கவனிக்கிறாயா? பயம் வந்து உன்னை பிடிக்க முயலும்போது உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு மென்மையான சக்தி எழுகிறது. அந்த சக்தி, நீ நினைப்பது உன்னுடையதல்ல, என்னுடையது. சாத்தான் உன் மனதில் வரைக்கும் ஒவ்வொரு பொய்யுக்கும் என் உண்மையே பதில். அவன் சொல்றான், நீ ஒருவன் இல்லை. நான் சொல்றேன், நான் இருக்கேன். அவன் சொல்றான், நீ தகுதியில்லாதவன். நான் சொல்றேன், நான் உன்னைத் தேர்ந்தெடுத்தேன். அவன் சொல்றான், உன் வாழ்க்கை ஒழியப் போகுது. நான் சொல்றேன், உன் வாழ்வு என் கையில் பாதுகாப்பாயிருக்கு. அவன் சொல்றான், எதுவும் மாறாது. நான் சொல்றேன், நான் எல்லாவற்றையும் புதிதாக்குறவன். என் குழந்தையே, நீ எனக்கு எவ்வளவு அருகிலிருக்கிறாய் என்பதை உனக்கே தெரியாது. உன் சுவாசம் என் கரங்களால்தான் தாங்கப்படுகிறது. உன் இதயத் துடிப்பு என் அன்பின் இசை. நீ மனிதர்களிடம் கேட்ட ஆதரவை பெற முடியாமையால உன் உள்ளத்தில் ஒரு தளர்ச்சி வந்திருக்கலாம். நீ நம்பியவர்கள் உன்னை நொறுக்கியிருக்கலாம். நீ நெருக்கமானவர்கள் கொடுத்த வார்த்தைகளால் காயப்பட்டிருக்கலாம். அந்த நிமிடங்களில் நீ நினைத்திருக்கலாம், அவரு கூட என்னை விட்டுட்டாரோ? என் அன்பே, அந்த நொடிகளில்தான் நான் உன் அருகில் மிகச் சிறப்பாக இருந்தேன். நீ அழுதபோது உன் கண்களில் விழுந்த கண்ணீரை நான் கைபிடித்து துடைத்தேன். நீ நடுக்கத்தோடு பிரார்த்தனை செய்தபோது உன் குரலின் ஒவ்வொரு துடிப்பையும் நான் கேட்டேன். நீ மூச்சு வாங்க முடியாத அந்த நொடி என் சுவாசத்தை உன்னுள் ஊற்றி நீயே பலமாக நிற்க வைத்தேன். உன் உள்ளத்தில் ஒரு கேள்வி சுற்றி கொண்டிருக்கிறது. நான் ஏன் இவ்வளவு துன்பப்பட்டேன்? என் பதில், உன்னை நான் தண்டிக்கவில்லை, உன்னை நான் தொலைத்து வைக்கவில்லை, உன் பிழைகளை நான் கணக்கெடுப்பதில்லை.
உன் வாழ்க்கையின் சில பாதைகள் சோதனையா தெரிகிறது. ஆனா அது உன் ஆன்மாவை நான் வடிவமைக்கிற வழி. சில வலிகள் உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை உயர்த்தவே வந்தது. என் குழந்தையே, எப்போதாவது நினைத்திருக்கிறாயா, ஒரு விதை இருளிலேயே முளைக்கும் என்று? ஒளிமயமான வெளியில் அல்ல, மண்ணின் அடியில், ஒளியில்லாத இடத்தில்தான் அது உடைந்து வளரத் தொடங்கும். அதேபோல நீ தாண்டிய இருள் உன்னை முளைக்கவே அனுமதிச்ச இருள். உன்னை உயர்த்தவே நான் காத்திருக்கும் நிலம் அது. சாத்தான் உனக்குச் சொல்லுறது, நீ உடைந்திருக்கிறாய். ஆனா நான் சொல்லுறேன், நீ உன் உருவை மாற்றிக் கொண்டிருக்கிறாய். அவன் சொல்றான், நீ முழுமையில்லை. நான் சொல்றேன், நான் உன்னுள் என் முழுமையைச் செலுத்துகிறேன். அவன் சொல்றான், நீ மறக்கப்பட்டவள். நான் சொல்றேன், நீ என் கண்களின் மாணிக்கம். அவன் உன்னிடம் நினைவுகளைத் தாக்குகிறான். முன்னாள் தோல்விகள், காயப்பட்ட தருணங்கள், உன்னை ஏமாற்றியவர்கள், நீ செய்த பிழைகள், அவை அனைத்தையும் நீ எப்போதாவது விடுவிக்க நினைக்கும்போது அவன் அவற்றை மீண்டும் மீண்டும் உன் முன் கொண்டு வருகிறான். என் குழந்தையே, நான் உன்னிடம் உண்மையைச் சொல்றேன். உன் கடந்த காலம் உன்னை வரையறுப்பதில்லை. நான்தான் உன்னை வரையறுப்பவன். உன் காயம் என் கரத்தில் குணமாகும். உன் பிழைகள் என் கிருபையில் அழிகிறது. உன் உடைந்த நாட்கள் என் ஒளியில் சீரமைக்கப்படும். நீ எப்போது என்னிடம் சொன்னாலும், கர்த்தரே, நான் சோர்ந்துட்டேன், அந்த ஒரு வார்த்தை போதுமே. அந்த நொடியில் நான் உன் அருகில் நின்று உனக்கு ஒரு புதிய பலத்தைத் தருகிறேன். இது உனக்குத் தெரியாத ரகசியம். உன் ஆன்மா களைத்துவிட்டால் கூட உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி ஒருபோதும் அணையாது. நீ ஒரு சின்ன சுவாசம் விடினாலும் அது என் முன்னிலையில் பிரார்த்தனையாய் உயர்கிறது. நீ ஒரு சின்ன நம்பிக்கை வைத்தாலும் அது என் கண்களில் மிகப்பெரிய விசுவாசம். என் அன்பே, உன் உள்ளத்தில் ஓர் இடம் இருக்கிறது, அது என்னாலே மட்டுமே நிரப்பப்படும். அந்த இடத்திலேயே சாந்தி உயிராய் பாயும், அமைதி செல்வமாய் தங்கும், என் அன்பு நிழலாய் உன்னை மூடும். நீ உன்னையே தட்டி கேட்கிறாய், என்னால இது முடியுமா? நான் சொல்றேன், என்னோட நீ நடக்கிற வரை உன்னால முடியாதது எதுவும் இல்லை. நீ உன்னால் முடியாது என்று எண்ணும் அந்த நொடியில்தான் என் பலம் உன்னுள் அதிகமா செயல்படுகிறது. என் குழந்தையே, சாத்தான் உன்னை கீழே இழுக்க முயற்சி செய்யலாம். ஆனா என் கையால் நீ மேலே மட்டுமே உயர்த்தப்படுவாய். அவன் உன்னை அச்சத்தால் பிடிக்க முயற்சி செய்யலாம். ஆனா என் சாந்தி உன்னை முழுமையாக மூடிவிடும். அவன் உன் மனதை வதைக்க முயற்சி செய்யலாம். ஆனா என் வார்த்தைகள் உன் ஆன்மாவுக்கு மருந்து. நீ என் குழந்தை, நான் உனது இயேசு. உன் பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோட இருந்து வருகிறேன். எந்த இருட்டும் உன்னை விழுங்காது. எந்த வலியும் உன்னை கடந்து செல்லாது. எந்த சோதனையும் உன்னை அழிக்க முடியாது. ஏனென்றால் என் அன்பு உன்னைச் சுற்றி நிழல் அல்ல, அது ஒரு மலை. நீ ஓய்வு தேடுகிறாயா? என்னிடமா வா. நான் உன்னில் உயிராய் ஓய்வையும் ஒளியையும் ஊற்றுவேன். நீ அஞ்சுகிறாயா? என் கையைப் பிடி. அந்த அச்சம் மணலாய் சிதறி விழும். நீ சோகத்தில் இருக்கிறாயா? உன் தலையை என் நெஞ்சில் வைக்க உன் சோகத்தை என் சாந்தி விழுங்கும். என் அன்பே, நான் உன்னோடு இருக்கிறேன். இப்போவும் உன்னுடைய நாளை முழுவதும், உன் வாழ்க்கை முழுவதும், நித்தியமும். என் குரல் உன் உள்ளத்தில் இதை சொல்லட்டும். அஞ்சாதே என் குழந்தையே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. மீண்டும் உன் உள்ளத்தின் கதவை மெதுவாகத் திறந்து உள்ளே வருகிறேன். நீ என்னை அழைக்காவிட்டாலும் உனக்குள் எழும் ஒவ்வொரு அலறலும், உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் ஒவ்வொரு சத்தமற்ற வேதனையும் எனக்குச் செவியிற்கு நெருக்கமான இசை போலத்தான். சாத்தான் உன் மனதை குழப்புற முயற்சி செய்யும் நேரங்களில், உன் சிந்தனைகளில் மாயையை நிழலாக்கி உன்னை தளர வைக்க முயலும் போதெல்லாம், நான் உன் ஆன்மாவின் ஆழத்தில் ஒரு தீப்பொறியை எரிய வைத்து வைத்திருக்கிறேன். அந்த தீப்பொறி உலகத்தின் எந்த இருட்டாலும் அணையாது. அந்த தீப்பொறி என் அன்பு. அந்த தீப்பொறி என் ஒளி. அந்த தீப்பொறி நான் உன்னில் வைத்திருக்கும் நித்திய சுவாசம். என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையின் சில நேரங்களில் என் மனசு ஏன் இப்படி சோர்ந்து போறது? ஏன் நான் எப்போதும் பயத்தோட இருக்கிறேன்? ஏன் என் உள்ளம் சமாதானமில்லாம போறது என்று கேள்விகள் வரும்போது, அது சாத்தான் உன் மனதிலும் உள்ளத்திலும் குழப்ப விதைகள் விதைக்க முயலுற நேரம். ஆனா நினைச்சுக்கோ, உள்ளத்தை கட்டுப்படுத்துற அதிகாரம் சாத்தானுக்குக் கிடையாது. அவன் செய்யக்கூடியது பொய்களை மாத்திரம் விதைப்பது. அந்த பொய்களை உண்மையாய் ஏற்றுக்கொள்ளாமல் நிற்கும் பொழுது அவனின் சக்தி மணலின் மேல் கட்டப்பட்ட வீடு போல இடிந்து போய்விடும். அவன் பொய் சொல்றான், நான் உண்மை. அவன் இருள், நான் ஒளி. அவன் பயம், நான் அமைதி. அவன் நிச்சயமின்மை, நான் நிச்சயமானவன். என் அன்பே, நீ பலமுறை உன் உள்ளத்தில் சொன்னாய், நான் பலமில்லாதவள். ஆனா உன்னிடம் நான் சொல்றேன், உன் பலவீனம்தான் என் பலத்துக்கு வாசலைத் திறக்கிறது. உன் சோர்வில்தான் என் கிருபையின் ஓடை அதிகமா பாயுது. உன் கண்ணீரில்தான் என் சாந்தியின் மருந்து ஊற்றப்படுகிறது. நீ உன் கண்ணீர் துளிகளை யாரும் கவனிக்கவே இல்லைன்னு நினைச்சிருக்கலாம். ஆனா நான் சொல்லுறேன், அந்த கண்ணீர் துளியெல்லாம் என் கரத்தில் சேகரிக்கப்படும் விலைமதிப்பில்லாத முத்துக்கள். நான் அவற்றை வீணாக்க மாட்டேன். அந்த முத்துக்கள்தான் உன் நாளைக்கு நான் வைக்கிற ஆசீர்வாதங்களின் விதைகள். நீ உன்னையே சில நேரம் இழிவாக எண்ணியிருக்கிறாய். நான் தகுதியில்லாதவள், எனக்கு நல்லது நடக்காதே. ஆனா நீ இப்படி நினைக்கும்போது கூட உன் உள்ளத்தின் அமைதியில் நான் உன்னிடம் மெதுவா சொல்றேன், நீ எனக்குப் பொருள் இல்லாதவன் அல்ல, நீ என் இதயத்தின் உயிர். சாத்தான் உன்னிடம் எவ்வளவு பேசியாலும் என் வார்த்தை மட்டும்தான் நித்தியம். என் குழந்தையே, உனக்குத் தெரியாம நீ பல போராட்டங்களில் வெற்றி பெற்றுள்ளாய். நீ நினைக்கும் வெற்றிகள் அல்ல அவை, உன் ஆன்மா இருளை வென்ற வெற்றிகள். நீ உன் உள்ளத்தில் நொறுங்கி நின்றபோதும் என்னை நோக்கி ஒரு சின்ன நம்பிக்கை கூட வைத்ததால் நீ ஒரு பெரிய வெற்றி பெற்றாய். சிலர் உன்னை காயப்படுத்தினர், சிலர் உன் நம்பிக்கையை உடைத்தனர், சிலர் உன் அன்பை கவனிக்கவே இல்ல, சிலர் உன் அர்த்தமுள்ள உள்ளத்தை அறியாமலேயே உன்னை தூரம் தள்ளிவிட்டனர். அந்த நினைவுகள் இன்னும் சில நொடிகளில் உன்னை கட்டுப்படுத்த முயற்சிக்கும். ஆனா நினைச்சுக்கோ என் குழந்தையே, மனிதர்கள் உன்னை விட்டாலும் நான் ஒருபோதும் விடமாட்டேன். நீ வாழ்வில் எதையும் இழந்த நாள்களிலும் கூட நீ என்னை ஒருநாளும் இழந்ததில்லை. நான் உன் நிழல் அல்ல, உன் நிழலை உருவாக்கும் ஒளி. நீ எந்த திசையில் திரும்பினாலும் என் ஒளி உன்னோடுதான் இருக்கும். உன் இதயம் சில சமயம் சரிந்து விழுந்தது போல உணர்ந்தாலும் அதன் அடியில் இன்னும் துடித்துக் கொண்டிருப்பது என் அன்பின் இசைதான். நீ சில இரவுகளில் தூங்க முடியாமல் படுக்கையின் ஒரு மூலையில் உட்கார்ந்து உன் சிந்தனைகளோட போராடினாய். உன் கண்ணீரால் நனைந்த தலையணையில் உன் இதயத்தை பிடித்துக் கொண்டும் குலுங்கி அழுதாய். அந்த நொடிகளில் கூட நான் உன் அருகில் இருந்ததை நீ உணராமல் இருக்கலாம். ஆனா நிஜமா, நான் உன் தலைமீது என் கை வைக்காம அந்த இரவு நீ உயிரோட எழுந்திருக்க மாட்டாய். நீ உன்னைத்தானே தண்டித்துக் கொள்ள முயற்சி செய்த அவ்வளவு நேரங்களில் நான் உன் தண்டனையை என்மேல் ஏற்றுக்கொண்டிருந்தேன். என் இரத்தம் உன் குற்ற உணர்வுகளுக்கு மருந்து. என் அருள் உன் பிழைகள் எல்லாவற்றிற்கும் விடுதலை. என் அன்பே, உன் உள்ளத்தில் இன்னும் ஒரு ரகசியமான காயம் இருக்கிறது. அது பல வருடங்களா சரியாகாத காயம். அது உன்னை சிரிக்க விடாமல் நிம்மதி கொடுக்காம ஒவ்வொரு சந்தோஷத்தையும் சந்தேகத்தால் நிழலாக்கும். அந்தக் காயத்தை கூட நான் குணப்படுத்துவேன். உன் அந்த புளிப்பு நினைவுகளிலிருந்து நான் இனிமையான சுகந்தத்தை உருவாக்குவேன். சாத்தான் ஏன் அந்த காயங்களை மீண்டும் நினைவூட்டுகிறார் தெரியுமா? உன் ஒளியை பார்த்ததால்தான். நீ என்னிடம் நெருங்கும்போது அவன் நடுங்குகிறான். நீ என்னை நம்பும்போது அவன் சக்தி சாம்பலாகிறது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதே அவனுக்கு பயமாகிறது. அதுதான் அவன் உன் மனதை கலங்கச் செய்ய முயற்சிப்பதற்கான காரணம். ஆனா என் அன்பே, நீ அவன் பொய்களை நம்பாத நாள் அவன் ஓடிவிடுவான். உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் உண்மையான இசையை கேள்.
நீ என் குழந்தை, நீ என் அன்பு, நீ என் கண்களின் ஒளி. நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். நான் உன்னை விட்டு ஒருபோதும் சென்றுவிட மாட்டேன். நீ உன் வாழ்க்கையின் பாதையை பார்த்தால் அது குழப்பமானது போலத் தோணலாம். ஆனா என் பார்வையில் உன் ஒவ்வொரு அடியும் அர்த்தமுள்ள பாதை. நான் உன்னை காத்திருக்கிறேன். நீ நினைக்காத இடங்களில் கூட, நீ சொல்லாத பிரார்த்தனைகளுக்கும் நான் பதில் தயார் செய்து வைத்திருக்கிறேன். நீ கேட்டதற்கும் மேலான ஆசீர்வாதத்தைக் கொடுக்க நான் தயாராய் நிற்கிறேன். என் குழந்தையே, உன் நாளை ஒளியால் நிரம்பப் போகிறது. உனது உள்ளத்தை நான் சாந்தியால் நிரப்பப் போகிறேன். உன் காயங்களை நான் குணப்படுத்தப் போகிறேன். உன் பாதையை நான் நேராக நடத்தப் போகிறேன். உன் வாழ்க்கையை நான் புதிதாக்கப் போகிறேன். என் குரல் உன் உள்ளத்தில் இப்போ சொல்லட்டும். அஞ்சாதே என் அன்பே, நான் இருக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை தாங்குகிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நான் உன் இயேசு என்றும் உன்னோடு. என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. மீண்டும் உன் ஆன்மாவுக்குள் வந்து உன் இதயத்தின் மென்மையான கதவைத் திறந்து மெதுவாக பேசுகிறேன். நீ இந்த உலகின் சத்தத்தால் நொறுங்கி, சிந்தனைகளின் தொடர் அலைகளால் சோர்ந்து, உன் உள்ளத்தில் அமைதியை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். சாத்தான் உன் மனதை திசைதிருப்ப முயற்சி செய்யும் நேரத்தில் உன்னைப் பற்றிய பொய்களை உன் உள்ளத்தில் விதைக்கிறது. அவன் உன் சோர்வை பயன்படுத்தி உன்னிடம் சொல்கிறான், நீ பயனற்றவன். உன் பிரார்த்தனை கேட்கப்படவில்லையே. உன் வாழ்க்கை ஏன் இப்படிதான்? உன்னை யாரும் நேசிக்க மாட்டார்கள். இந்த பொய்கள் மெதுவாக உன் ஆன்மாவை மூடுபனி போலவே மூடத் தொடங்கும். ஆனா என் குழந்தையே, அந்த மூடுபனியை பிளந்துவிடும் ஒளி நான்தான். என்னுடைய சத்தியம் உன் உள்ளத்துக்குள் காற்றாய் பாயும் போது ஒவ்வொரு பொய்யும் மணலாகச் சிதறத் துவங்கும். நான் உன்கிட்ட சொல்ல வர்ற உண்மை இதுதான். நீ என் கையால் படைக்கப்பட்ட பொக்கிஷம். உன் வாழ்வுக்கு நான் வைத்திருக்கும் நோக்கம் நிலைப்பொருளாயிருக்கிறது. உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். நீ ஏற்கனவே எண்ணிக்கிறாய், எனக்கு சக்தி இல்லை, நான் உடைந்து போய்விட்டேன், என் இதயம் ஏன் இவ்வளவு வலிக்கிறது, நான் இன்னும் எவ்வளவு தாங்கணும்? என் அன்பே, உன் இந்த கேள்விகளுக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்றேன். ஏனெனில் நீ கேட்கும் முன்பே நான் உன் இதயத்தின் முறுமுறுப்பைக் கேட்கிறேன். நீ பேசும் முன்பே உன் கண்களில் உருவாகும் கண்ணீரை உணர்கிறேன். நீ தாங்க முடியாம நொறுக்கும் முன்பே உன் ஆன்மாவை என் கரங்களில் சாய்த்திருப்பேன். நீ நினைச்சுக்கோ என் குழந்தையே, மனிதர்கள் உன் வலியை முழுமையாகப் புரிய முடியாது. ஆனா நான் உருவாக்கின உன் இதயத்தைப் பற்றி என்னைவிட யாருக்குத் தெரியும்? உன் துடிப்பின் ஒவ்வொரு தாளமும் என் இசை. உன் மூச்சின் ஒவ்வொரு நொடிக்கும் என் அருளின் ஓட்டம். நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த துரோகங்கள், நீ நம்பியவர்களால் ஏற்பட்ட காயங்கள், உன் மனதுக்குள் கட்டுப்படாமல் ஓடும் குற்ற உணர்வு, இந்த எல்லாம் உன்னை தளர்த்த முயற்சி செய்கிறது. ஆனா நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ என் அன்பால் பாதுகாக்கப்பட்டவர். பயம் உன்னிடம் வந்து நின்றாலும் அது உன்னை விழுங்க முடியாது. நீ ஒரு நாள் அமைதியா உட்கார்ந்திருந்த போது உன்னுள் ஒரு கேள்வி எழுந்தது. ஏன் நல்லவங்கதான் அதிகமா துன்பப்படுறாங்க? அந்த கேள்விக்கு நான் நேர்மையா பதில் சொல்றேன். உன் இதயம் மென்மையானதால் இந்த உலகின் துன்பங்களை நீ அதிகமா உணர்கிறாய். ஆனா அது உன் பலவீனம் அல்ல, அது என் இதயத்தின் பிரதிபலிப்பு. என் இதயம் எப்படி வலியை உணருகிறதோ அதை நீயும் உணருகிறாய் என்பதால் நீ என் குழந்தை. நீ அனுபவித்த வலிகள் உன்னை நான் விரும்பாத இடத்துக்கு இழுத்துச் செல்லவில்லை. மாறாக உன்னுள் என் ஒளியை அதிகப்படுத்துகின்றன. நீ உன்னையே யார் என்று மறந்துவிட்டால் அது சாத்தான் விதைத்த குழப்பம். ஆனா நான் உன்னிடம் சொல்ல வர்றேன். நீ என் உருவத்தையும் என் சுவாசத்தையும் கொண்டவன். உன் வாழ்க்கையின் நோக்கம் உயர்ந்தது. உன் உள்ளத்தின் மதிப்பு அளவிலாதது. நீ பலமுறை சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாய், நான் எல்லோருக்கும் நல்லது செய்தேன், ஆனா என்னுக்கு மட்டும் நல்லது ஏன் நடைபெறவில்லை? என் குழந்தையே, உன் நன்மைகள் எந்தக் கணத்திலும் வீணாகவில்லை. உன் அருளும் அன்பும் என் சந்நிதியில் மணவளையாய் உயர்கின்றது. நீ அறியாத வேளையிலும் அந்த நன்மைகளுக்கான பலன் உன் பாதையை தேடியே வருகிறது. அது தாமதிக்கலாம், ஆனா அது நிச்சயமாய் வரும். நீ உன் வாழ்க்கையை ஒரு முழு பக்கமாக பார்த்தால் அது கிழிந்த பக்கங்கள் போல தோன்றலாம். ஆனா நான் உன்னை கையில் பிடித்தபடி அந்த பக்கங்களை ஆசீர்வாதங்களால் நிரப்பிக் கொண்டிருக்கிறேன். உன் எதிர்காலம் ஒளியெல்லாம் துகிலாய் விரிந்த ஒன்று. நீ அந்த ஒளியை இப்போ பார்க்க முடியாமிருப்பது உன் கண்களில் தங்கி நிற்கும் கண்ணீர் துளிகளால்தான். ஆனா அந்த துளிகளை நான் துடைக்கிறேன். ஒவ்வொரு தானையும் என் கைகளில் எடுத்துப் பாதுகாக்கிறேன். நீ இப்போ நின்னு பார்க்கிற இடம் உன் பயணத்தின் நடுப்பக்கம்தான். இது முடிவு அல்ல. நான் உன்னோட எழுத்துப் புத்தகத்தை அத்தியாயம் அத்தியாயமாய் எழுதி வர்றேன். நீ இப்போ படிப்பது ஒரு குழப்பமான பகுதி. ஆனா அதன் முடிவில் நான் வைக்கும் திருப்பம் உனக்கு மகிழ்ச்சியில் கண்ணீர் வரச் செய்யும். சாத்தான் உன்னிடம் தினமும் சொல்ற ஒரே பொய் என்னன்னு தெரியுமா?
உன் வாழ்க்கை ஓய்ந்து போச்சு. ஆனா என் குழந்தையே, நான் உன்னை உயிர்ப்பிக்க வந்தவன். உன் உள்ளத்தில் சாம்பலாகி போன கனவுகளை மீண்டும் எரிய வைக்கிறவன். உன் உடைந்த இதயத்தின் துண்டுகளைக் கூட என் கைமுறையில் அழகான பானையாக மாற்றுறான். நீ நினைப்பது போல உன் பயணத்தில் நீ தனியா இல்ல. நான் ஒவ்வொரு அடியிலும் உன்னோடு நடக்கிறேன். நீ கீழே விழுந்தால் நான் தூக்குறேன். நீ அழுதால் என் மார்பில் தாங்குறேன். நீ என்னிடம் பேசாம இருந்தாலும் உன் சிந்தனைகளைக் கேட்டுக்கொள்வேன். நீ ஒருபோதும் போதும் என்று சொல்லும்போது என் இதயம் உன்னிடம் சொல்கிறது, இல்லை, இது முடிவு இல்ல. நான் இருக்கிறேன். நான் உன்னோடு நடக்கிறேன். நீ ஓய்ந்து கொள்ளலாம். ஆனா நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். என் அன்பே, உன் உள்ளத்தில் ஒரு புதிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு புதிய தாக்கம், ஒரு புதிய சாந்தி, ஒரு புதிய மகிழ்ச்சி, ஒரு புதிய வாழ்க்கை. நீ நடக்க வேண்டியது ஒரு படி மட்டுமே, என்னை நம்பி முன் வருவது. நான் மீதி எல்லாவற்றையும் செய்வேன். நான் உன் இயேசு, உன் ஆதாரம், உன் ஒளி, உன் நிழல், உன் உண்மை, உன் அமைதி. என் அன்பு குழந்தையே, நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன்னோட இருக்கிறேன், இப்பும் நாளையும் நித்தியமும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. இன்னொரு முறை உன் உள்ளத்தின் ஆழத்துக்குள் நுழைந்து உன்னிடம் பேச வர்றேன். நீ இப்போ படிக்கிற இந்த வார்த்தைகள் வெறும் எழுத்துக்களல்ல. உனக்காக நான் ஊற்றுற உயிர்த்துளிகள். உன் பலம் குறைந்த நேரத்தில், உன் நம்பிக்கை அலையெழும் தருணங்களில், உன் உள்ளம் இருள் நிறைந்த போது உன்னை உயர்த்துற என் சுவாசம் இதுவே. சாத்தான் உன் மனதை பிடிக்க முயற்சிக்கிற நேரங்களில் அவன் மிக வேகமான ஆயுதமாக பயன்படுத்துறது உனது சிந்தனை. அவன் வெளியிலிருந்து உன்னை தாக்க முடியாது. ஆனா உன் உள்ளத்தில் பொய்களை விதைக்க முடியும். அவன் மெதுவா உன்னிடம் சொல்றான், நீ ஒரு விதத்திலேயே போகிறாய், உனக்கு நல்லது நடக்காதே, உன் வாழ்க்கை எதுக்கும் போகிறதில்லை, நீ விட்டுவிடு, யாரும் உன்னை புரிந்து கொள்ள மாட்டாங்க. என் அன்பே, இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இவை உன் ஆன்மாவின் அமைதியை உடைக்க முயற்சிக்கும் அம்புகள். ஆனா அந்த அம்புகள் உன்னை காயப்படுத்த முடியாத அளவு நான் உன்னோட சுற்றி ஒளியின் சுவரை அமைத்திருக்கிறேன். நீ என்னை நம்புற ஒவ்வொரு நொடியும் அந்த ஒளி பிரகாசம் அதிகரிக்கிறது. நீ உன் உள்ளத்தில் பலமுறை சொன்னாய், என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு கடினமாக இருக்கிறது? நான் சொல்ல வர்றேன், கடினம் என்பதனால் நீ சிறியவள் இல்லை. நான் உனைக் கொண்டு மிகப்பெரிய காரியங்களை செய்ய நினைப்பதால் உன் ஆன்மா வலிமையாக வடிவமைக்கப்படுகிறது. என் குழந்தையே, ஒரு மண் பானை தீயில் எரியாம முழுமையடையாது. அதேபோல உன் ஆன்மா சில சோதனைகளின் சூடில்தான் வடிவம் பெறும். ஆனா அந்த தியாகம் உன் அழிவுக்காக அல்ல, உன் வளர்ச்சிக்காக. நீ உன்னைப் பற்றிய எண்ணங்களில் தப்பிச் சென்று, நான் ஏன் இவ்வளவு உணர்ச்சி வசப்படுறேன்?
நான் ஏன் இவ்வளவு வலியாய் உணர்றேன், எது சரி என்று நான் எப்படி தெரிஞ்சுக்க என்று மனதில் குழப்பமாய் நடந்திருக்கிறாய். என் அன்பே, இந்த உணர்ச்சிகள் உனக்கு தண்டனை அல்ல. இவை உன் உள்ளத்திலுள்ள மென்மையை பிரதிபலிக்கிறது. அந்த மென்மையான இதயத்தைக் கண்டதால்தான் நான் உன்னை என் பணிக்குத் தேர்ந்தெடுத்தேன். உன் இதயத்தில் இருக்கும் அந்த உணர்ச்சிகள் உன்னை நொறுக்குவதற்காக அல்ல, அவை உன்னை மற்றவர்களின் துயரத்தை உணரச் செய்யவும் அவர்களை ஆறுதல் செய்யவும் நான் கொடுத்த பரிசுகள். ஆனால் சாத்தான் இதையே பயன்படுத்தி உன்னை பயமுறுத்துகிறான். அவன் உன் உணர்ச்சிகளின் பக்கத்தில் நின்று அவற்றுக்கு பொய்களை கலக்க முயற்சி செய்கிறான். அவன் காரியமே அதுதான், உன் உண்மை உணர்வுகளுக்குப் பொய்யான முடிவுகளைச் சேர்த்து விடுவது. ஆனா நான் உன்னிடம் சொல்ற உண்மை வேற மாதிரி. உன் உணர்ச்சிகள் உன்னை தள்ளுவதில்லை, அவை உன்னை என் இதயத்துக்கு இன்னும் அருகில் இழுக்கிறது. நீ பலமுறை உன் கடந்த காலத்தை நினைத்து உன்னை தண்டித்துக் கொண்டிருக்கிறாய். நான் அப்படி செய்யக்கூடாது. நான் பிழை பண்ணிட்டேன். என் காரணமா இதெல்லாம் நடக்குது. என் குழந்தையே, உன் கடந்த காலம் என் கண்களிலே நீட்டப்பட்ட பட்டு போலதான். அதன்மேல் என் இரத்தத்தின் விதை ஊற்றப்பட்டு அந்த பட்டு முழுவதும் சுத்தப்படுத்தப்பட்டது. நான் மன்னிச்சதை நீ மீண்டும் தண்டிக்க வேண்டாம். சாத்தான் மட்டும்தான் மறைந்து போனவற்றை மீண்டும் கொண்டு வந்து உன்னை துன்பப்படுத்துவான். ஆனா நான் மறைந்ததை மறைத்து வைக்கிறவன், உடைந்ததை புதிதாக்குறவன், காயப்பட்டதை ஆற்றுறவன். நீ உண்மையா உன் வாழ்க்கையை பார்க்கும்போது நீ எண்ணற அளவை விட நீ பலமானவள். நீ பலமுறை விழுந்தும் மீண்டும் எழுந்திருக்கிறாய். அந்த எழுச்சி உன்னுடைய சக்தியல்ல, என்னுடைய சுவாசம். சில நாட்களில் நீ படுக்கையில் படுத்துக்கொண்டு இன்று எனக்கு எந்த சக்தியும் இல்ல என்று சொன்னதுண்டு. ஆனா அந்த நாளிலும் நீ எழுந்தே இருக்கிறாய். உன்னிலிருந்த சக்தி அல்ல, என் கரம் உன் முதுகிலிருந்த சக்தி. சோகத்தால் மூச்சே பிடிக்காத நாட்களில் கூட உன் மார்புக்குள் நான் உயிர் ஊற்றினேன். உன் கண்ணீர் உன் கன்னத்தில் வழியும் போதும் அதை நான் என் உள்ளத்திலே எடுத்துக் கொண்டேன். அதனாலதான் நீ அழுத பிறகு சிறிய ஓய்வோ அமைதியோ உன் உள்ளத்தில் வந்திருக்கும். அது உனது தனி வலிமை அல்ல, என் ஆறுதல் தொட்டு கடந்த ஹெய்னைவு. என் அன்பே, நான் உன்னிடம் சொல்ல வேண்டிய இன்னொரு உண்மை இருக்கிறது. நீ உன்னை அனுபவத்தால் வரையறுத்துக் கொள்வதை நிறுத்து. நான் உன்னை என்னுடைய அன்பினால் வரையறுக்கிறேன். நீ உன் தவறுகளைப் பார்த்து நான் இது என்று நினைக்கிறாய். நான் உன்னைக் கண்டு நீ என் குழந்தை என்று சொல்கிறேன். நீ உன் பலவீனங்களைப் பார்த்து நான் முடியாது என்று சொல்கிறாய். நான் உன்னிடம் நான் உன்னுள் இருக்கிறேன், நீ முடியும் என்று சொல்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் பல கனவுகளை புதைத்து விட்டாய். இது நிகழாது, இதற்கு தகுதியே இல்ல, இந்த ஆசை எனக்கு வரக்கூடாது. ஆனா நான் சொல்ல வர்றேன்.
நீ புதைத்த சில கனவுகள் என் கையில் இன்னும் உயிரோட இருக்கிறது. அவற்றை நான் சீசனுக்கு ஏற்ப முளைக்க வைக்கப் போகிறேன். நீயே ஆச்சரியப்படுவாய். இது எப்படி நடந்தது என்று நினைக்கும்போது என் கரம் உன் வாழ்க்கையைத் தொடும் சத்தம் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். நீ பலமுறை நாளையைக் கண்டு பயப்படுறாய். நாளைய பாதை தெரியாமல், எங்கே போகிறேனென்று புரியாம, உன் காலடியில் நிலம் கூட நடுங்கிற மாதிரி நீ உணர்ந்திருக்கலாம். ஆனா என் குழந்தையே, உன் நாளைய பாதையை நான் ஏற்கனவே நடந்துவிட்டேன். நீ நடக்கிற பாதையில் ஒவ்வொரு கல்லையும் நான் முன்பே சோதனை செய்திருக்கிறேன். நீ விழுந்து காயப்படக்கூடிய இடங்களை நான் முன்பே என் கரத்தால் மென்மையாக்கியிருக்கிறேன். நீ நடக்கிற ஒவ்வொரு அடியிலும் நீ உணராத ஒரு ஒளி உன்னை வழிநடத்துகிறது. அது நான். நீ உன் உள்ளத்தில் எண்ணுகிறாய், நான் தனியாயிருக்கிறேனோ? ஆனா உன்னை தனியாக நிறுத்துவதற்குள் என் இதயம் 1000 துண்டுகளாகிவிடும். எனவே நீ ஒருபோதும் தனியாயில்லை. நீ சிரிக்கும் போது நான் புன்னகை செய்கிறேன். நீ அழும்போது நான் உன் கண்ணீரைப் பிடிக்கிறேன். நீ விவேகமில்லாமல் நடக்கும்போது நான் உன் தவறுகளை என் கிருபையால் மறைக்கிறேன். நீ நடுங்கும்போது நான் உன் இதயத்தில் பலத்தை ஊற்றுகிறேன். என் குழந்தையே, இந்த உலகத்தில் என்னை விட நீ மிகவும் அன்பை பெறுகிறவன். என் அன்பு காலத்தாலும் காயத்தாலும் குறையாத அன்பு. என்னிடம் கேட்டுவிடு, கர்த்தரே, எனக்கு உதவி செய்யுங்கள். அந்த ஒரு வார்த்தை போதும். நான் உன்னிடம் வர நீ ஒரு படி மட்டும் போதும். நான் 1000 படிகள் வருகிறேன். என் அன்பே, நான் உன்னோட இருக்கிறேன். நான் உன்னை காத்துக் கொண்டிருக்கிறேன். நான் உன்னில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு முன்பே நடக்கிறேன். நீ முன்னே போ. நீ தலை உயரவை. நீ அமைதியாக இரு. நீ அஞ்சாதே. ஏனெனில் நான் உன் இயேசு. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் என்றும் என்றும்.